அப்புறம் இந்த வீட்டில் இருந்தால் எங்கள் வீட்டில் ம எல்லாருக்கும் பிரச்சனை வரும், முக்கியமாக யமுனாவுக்கும் காவேரிக்கும் இடையில பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சாரதா யோசிக்கிறாங்க. யோசிக்கிற சாரதா இதை காவேரி கிட்டே சொல்கிறாங்க, கங்கா கிட்டேயும் சொல்கிறாங்க. கங்கா இதை கேட்டு, நீ சொல்கிறது சரிதாம்மா, நானும் இதை பற்றி முன்கூட்டியே யோசித்தேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் எதுக்கடி நம்ம இங்கே இருக்கணும், நம்மளுக்கு தங்குறதுக்கு இடமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் இங்கே இருக்கிறதா மிகப்பெரிய தவறு, வாங்கடி இப்போயே கிளம்பலான்னு சொல்லி அந்த நிமிஷமே அங்கே வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. என்ன இது, வந்ததும் வராதுமா மூட்டை முடிச்ச கட்டிட்டு எங்கேருந்து கிளம்புறீங்க, வீட்டிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு போறீங்களான்னு சொல்லி நிவின் அம்மா கேள்வி கேட்க, அந்த மாதிரியான எண்ணம்லாம் எங்களுக்கு இல்லைங்க, உங்களுக்கும் அண்ணனுக்கும் தான் மாதிரியான எண்ணம்லாம் இருக்குன்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி ரொம்ப ஓவராக பேசுகிறேன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க நிவினோட அம்மா. பின்ன நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு அமைதியாக நாங்கள் போகணுமா? நீங்களும் மனுஷங்கன்னா நாங்களும் மனுஷங்க தான். உங்களுக்கும் கோவம் வரும்னா அதை தாண்டி எங்களுக்கும் கோவம் வரும். ஏன்னா நாங்கள்லாம் தன்மானத்தோட வாழ்கிறவங்கன்னு சொல்ல, உன்னோட தன்மானத்தை பற்றி தெரியாதா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. என் வாழ்க்கையை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் பையனோட மனசையும் புரிஞ்சுக்காத நீங்கள் என்றைக்குமே ஒரு நல்ல அம்மாவாக இருக்க முடியாதுன்னு சொன்னதும் யமுனா டக்குன்னு பார்க்குறாங்க. நான் உனக்காக சொல்லலை யமுனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டக்குன்னு காவேரி சொல்கிறாங்க, வாமா போகலாம் அப்படின்னு தன்னுடைய அம்மா அக்கா எல்லாரையும் கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. நிவின் வரத்துக்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பி போகிறவங்க நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் அங்கேருந்து, என்னாச்சு, எதுக்காக இப்படி திடீர்னு, நான் தான் சொன்னல இன்னைக்கு பெயிண்ட் அடிக்கணும், நாளைக்கு தான் போகலான்னு, இன்னைக்கு எங்கே தங்குறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே கிடைச்சாலும்னு, எங்கே கிடைச்சாலும் ஒரு பஸ் ஸ்டாண்டு கிடைச்சாலும் அங்கே நான் தங்கிப்பேன்னு சொல்லும்போதும் இல்லை வேண்டாம் அப்படின்னு இங்கே குமரனும் சொல்கிறாங்க, நிவினும் சொல்கிறாங்க. நிவின் குமரன் ரெண்டு பேரும் சொல்கிறதையும் கேட்காத சாரதா, அடியே கடை இருக்குல்ல, இன்னைக்கு நைட் நம்ம அந்த கடையில் தங்கிக்கலாண்டி அப்படின்னு சொன்னதும், கடையிலையாம்மா அப்படின்னு கேட்க, பின்ன வேற எங்கடி தங்குறதுன்னு சொல்லி கேட்க, உடனே அப்பத்தா பாட்டியும் வாங்க அங்கே போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் கடைக்கு தான் போகிறாங்க, கடையில் தங்குறதுக்காக. அப்போது அந்த வழியாக போகிற விஜய் கடையில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு, என்ன இவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போய் வீடு எதுவும் கிடைக்கலையா, இங்கே இருக்காங்களேன்னு அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. எப்படி இவங்களுக்கு வீடு கண்டு பிடிச்சு கொடுக்குறதுன்னு தெரியாமல் இன்னொரு பக்கம் யோசிக்கையில் தான் வெளியில் வர நிவின் அங்கே இருக்க விஜயை கவனிக்கிறாங்க. விஜய்கிட்ட இங்கே நிவின் பேசுகிறதுக்காக போகும்போது நிவின் கிட்ட விஜய் கேட்குறாங்க, என்னாச்சு வீடு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, வீடு எங்கள் வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க அந்த வீட்டிலேருந்து வந்துட்டாங்க, ஏற்கனவே ஒரு வீடு பார்த்தாச்சு, அது நாளைக்கு தான் கிடைக்கும், இதனால் இன்றைக்கி நைட் மட்டும் இங்கே தங்குறதா சொல்லியிருக்காங்கன்னு நிவின் சொல்லிடுறாங்க. நிவின் சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப, எங்கள் விஜய் அங்கே உட்காந்துருக்க எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி எப்படி இவங்களுக்கு நான் பேசுகிறது, இவங்க நான் சொல்கிறத கூட காதில் வாங்க மாட்டாங்களே அப்படின்னு இங்கே விஜய்க்கு தோணவும் செய்யுது. உடனே விஜய் வேறு வகையில் யோசிக்கிறாங்க. இன்னைக்கு நைட் ஒரு பெரிய படத்தை போட்டு காட்ட வேண்டியதான் சொல்லி யோசிக்கிற விஜய் டக்குன்னு சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அன்னைக்கு நைட் அந்த கடையில் எல்லாமே இருக்கிற நேரம் பார்த்து அந்த இருட்டு வேலையில் இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, ஏஐ மூலமாக இங்கே சாரதாவுக்கு அவங்க கண்ணு முன்னாடி சந்தானத்தை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. டக்குன்னு சந்தானத்தை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிற எங்கள் சாரதா அப்படியே கிளம்பி பக்கத்தில் போகலான்னு நினைக்கிறப்போ அங்கே நிற்கிறது இது சந்தானமே இல்லைன்றது அவங்களுக்கு தெரியுது. அப்போ தான் சந்தானம் பேசுகிறாங்க, இங்கே விஜய் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையுமே இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அங்கே சந்தானம் பேசுகிற மாதிரியே அவங்களுக்கு கேட்கவும் செய்யுது. நம்ம பொண்ணு வாழ்க்கையை நீயே கெடுக்கலாமா சாரதா? அவள் சந்தோஷமான வாழ்க்கையை தானே வாழறா. அவள் வேண்டான்னு சொல்லி அவள் உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ முடிவெடுக்கலாம். ஆனால் அவள் வேணும் வேணும்னு சொல்கிறான். வேணும் வேணும்னு சொல்கிறவளை இப்படி வலுக்கட்டாயமாக ஊருக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை சாரதா. எனக்கு என் பொண்ணுங்களோட சந்தோஷம்தான் முக்கியம். அந்த சந்தோஷத்தை நீ கொடுப்பேன்னு நானும் நம்புகிறேன். என் பொண்ணுங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். கங்கா அவள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கா. எங்கள் யமுனாவும் இனி சந்தோஷமாக இருப்பான்ற நம்பிக்கை இருக்க அந்த ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன். எங்கள் காவேரியா அவள் புருஷன் கூட சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொல்கிறது இங்கே அந்த நிற்கிற அங்கே சாரதாவுக்கு காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. அப்படியே அழுதபடி நிற்க கொஞ்ச நேரத்தில் சந்தானம் மறைஞ்சிடறாரு. இதை தூரமாக நின்று இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு நிற்கிறாங்க எங்கள் விஜயும். விஜய்க்கு இருக்கிற சந்தோஷம் அளவில்லாத சந்தோஷம். டக்குன்னு விஜய் இங்கே சாரதா முன்னாடி வந்து நிற்க அத்தை அப்படின்னு சொன்னதும் எங்கள் விஜயால் எதுவும் சாரதாவால் எதுவுமே பேச முடியல. அத்தை, இதை நான் தான் செஞ்சேன். அவரை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினச்சேன். இப்போ வரைக்கும் உங்களை நான் அத்தையா இல்லை அம்மாவாக பார்க்குறேன். பிறந்ததுலேருந்து நான் என் அம்மாவை பார்த்தது கிடையாது. ஆனால் இங்கே காவேரியோடைய அம்மாவை நான் என் அம்மாவை நினச்சி நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் நீங்கள் இப்படி என்னை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு வந்துட்டீங்க. காவேரி இல்லாமல் என்னால் வாழ முடியாது. தயவு செஞ்சு அவளை என் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சி நிற்கிறாங்க எங்கள் விஜயும். இப்படி சந்தானத்தை என்னதான் இங்கே பேசுகிற மாதிரி ஏற்பாடு செஞ்சிருந்தாலும் உண்மையிலே அவரே வந்து இப்படி வாக்கு கொடுத்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குன்னு நினச்சி சாரதா அதிர்ச்சியில் அப்படின்னு நின்றுட்டுருக்கா. மொத்த பேரும் கிளம்பி வராங்க. இப்போ விஜய் என்ன பண்ணுறாங்க, மொத்த பேருக்கும் அவங்க அப்பாவை காட்டணும்னு முயற்சி பண்ணி எங்கள் காவேரி, அங்கே நர்மதா, அப்புறம் கங்கா, பாட்டின்னு எல்லார்கிட்டையும் சந்தானத்தை காட்ட எல்லாரும் கண்கலங்கி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் அவர் மேலே எவ்வளோ அன்பு அக்கறை வச்சிருக்கீங்கன்னு புரியுது. நான் அவரை வச்சு விளையாடுறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஆனால் அவர் இருந்திருந்தா காவேரி நல்லா இருக்கணும்னு தானே யோசிச்சிருப்பாரு. காவேரியை நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் பார்த்துப்பேன். தயவு செஞ்சு காவேரியை என் கூட அனுப்பி மட்டும் வைங்க அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சி நிற்கிறாங்க. அப்போ தான் என்னதான் விஜய் ஏஐ மூலமாக க்ரியேட் பண்ணி இதெல்லாம் செஞ்சிருந்தாலும் ஆனால் சாரதாவுக்கு தூரமாக ஒரு உருவம் தெரியத்தான் செய்யுது. ஆனால் அது விஜய் உருவாக்குன உருவம் இல்லை, உண்மையிலே சாரதா கண்ணுக்கு தெரிகிறது அந்த சந்தானத்தோடைய உருவம் தான். அங்கேருந்து சந்தானம் கையை காட்டிட்டு போகிற மாதிரியும் சந்தோஷமாக சிரித்து ஒன்று சேர்த்து வச்சுட்டு போன்ற மாதிரி சொல்லிட்டு போகிற மாதிரியே இருக்குது. இதையெல்லாம் கவனிச்சுட்டு சாரதாவுக்கு கண்கலங்கி ஒன்று அழுகவும் செய்ய, அவரே இப்படி வந்து சொன்னபோது நான் என்னடி பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, அம்மா அது வெறும் அப்படின்னு சொல்லும்போது காவேரி அம்மா அது வெறும் அப்படின்னு சொல்லி எங்கள் வாயை எடுக்கிறாங்க எங்கள் குமரனும் கங்காவும். இல்லை, இதுக்கப்புறம் நான் எந்த முடிவையும் தனிச்சு எடுக்க போகிறதில்ல. என் புருஷனே வந்து சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நான் என்னத்தை முடிவெடுக்க போகிறேன்? என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் பார்த்தாதான். உனக்கு அவர் கூட தான் சந்தோஷமாக வாழணும்னா நீ சந்தோஷமாக போ காவேரி, நான் உன்னைய தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படின்னு அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. இல்லடி, நாங்கள் இங்கேயே தங்கியிருப்போம், இங்கேயே இருப்போம்னு நினச்சி எங்களை பற்றி கவலைப்பட வேணாம். நாளைக்கு எப்படியும் வீடு கிடச்சிரும்ல, நாங்கள் அந்த வீட்டில் போய் தங்கிக்கிறோம், நீ உன் புருஷன் கூட போன்னு சொல்லி எங்கள் காவேரியை அனுப்பி வைக்கிறாங்க. காவேரியும் விஜயும் அந்த இடத்த விட்டு நகர மாதிரி இல்லை. நீங்கள் இன்னைக்கு நைட் இங்கே தான் இருப்பீங்கன்னா நானும் உங்கள் கூட தான் தங்க போகிறேன்னு விஜய் உறுதியாக இருக்காங்க. உங்களுக்கு அந்த வீட்டில் வந்து இருக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா அந்த வீடு உங்களுக்கு கிடைக்கிற வரையும் நானும் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகர போகிறதில்லன்னு எங்கள் விஜய் உறுதியான ஒரு முடிவெடுத்து அந்த குடும்பத்தோட அங்கேயே நைட்டு தங்கவும் செய்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த காவேரி, கங்கா, குமரன்னு எல்லாருக்கும் அதிர்ச்சியை கொடுக்குது. விஜய் இப்படியெல்லாம் செய்வாரான்னு அதிர்ச்சியில் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்க்குறீங்க, வாங்க உள்ளன்னு சொல்லி அந்த அந்த கடைக்கு உள்ளரே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. காவேரிக்காக எதையுமே சகிச்சுட்டு வாழ தயாராக இருக்காங்க இங்கே விஜய். ரோட்டோரம் படுக்க சொன்னாலும் அங்கே காவேரிக்காக அதையும் செய்ய தயாராக தான் இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி எங்கள் காவேரி ரொம்ப சந்தோஷப்பட தான் செய்கிறாங்க. என் மொத்த குடும்பத்துக்குமே எங்கள் விஜய் மேலே ஒரு நம்பிக்கை வரதான் செய்யுது. காவேரியை என்றைக்குமே கண்கலங்காமல் வச்சு பார்த்து பாருன்ற ஒரு நம்பிக்கை எங்கள் சாரதாவுக்கு கிடைக்கவும் செய்யுது. சாரதா அங்கே உட்காந்துருக்க விஜயும் காவேரியும் பார்க்க டக்குன்னு விஜய் சாரதா மடியில் வந்து படுக்க, அந்த பக்கம் காவேரி படுக்க, எங்கள் சாரதா ரெண்டு பேர் தலையும் கோதி விட்டபடி பேசவும் செய்கிறாங்க. இங்கே பாருப்பா அப்படின்னு சொல்லும்போது அம்மானு கூப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். இதை கேட்ட உடனே சாரதாவுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே கலங்கி போயிடுறாங்க. இங்கே காவேரி டக்குன்னு கிளம்பி பார்க்குறாங்க விஜய். விஜயும் கண்கலங்கியபடி சாரதாவை கிளம்பி அம்மானு கூப்பிடலாமா, எனக்கு இது வரைக்கும் அம்மானு இல்லை, யாருமே இல்லை. தாத்தா பாட்டி வளர்ப்பிலே வளர்ந்தேன், அம்மா அப்பான்னு ரெண்டு பேரையும் இழந்துட்டு இருந்தேன், இழந்துட்டேனா. ஆனால் இப்போ உங்கள் குடும்பத்தோட பாசத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் இந்த மாதிரி ஒரு பாசம் கிடைக்காதான்னு நான் ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். நான் உங்களை அம்மானு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக கூப்பிடுப்பான் அப்படின்னு எங்கள் காவேரியோடைய அம்மா சொன்னதும் இதை கேட்ட விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. விஜயோட கண்ணெல்லாம் கலங்குது. இதை பார்த்து எங்கள் சாரதா சொல்கிறாங்க, என்றைக்குமே உங்கள் எல்லாரையுமே என் பிள்ளைங்களா தான் பார்க்குறேன். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதை விட எனக்கு வேற என்ன வேணும்? நீ இப்படி செஞ்சிட்டியேன்னு ஒரு கோவம் தாப்பா, மற்றபடி வேறு எதுவுமே எனக்கு உன் மேலே கோவம் இல்லைன்னு சொல்லி சாரதா சமாதானம் ஆகுறாங்க. எங்கள் விஜய் காவேரியும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க.